தடம் மாறி வார்த்தைகளை இணைக்குக. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புலி அடையாளம் பாய்ச்சலுக்கு பதுங்குவது. சரியான பதில் புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு அடையாளம். எண் கண் இல்லாதவர் இல்லாதவர். சரியான பதில் எண் இல்லாதவர் கண் இல்லாதவர். இல்லை உள்ளார் நேற்று இன்று. சரியான பதில் நேற்று உள்ளார் இன்று இல்லை. ஐந்தில் ஐம்பதில் வளையாதது வளையுமா? சரியான பதில் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? விண் மண் பொய்த்தல் பொய்க்கும். சரியான பதில் விண் பொய்த்தால் மண் பொய்க்கும். வேட்டை பிடிக்குமா நாய் குரைக்கிற. சரியான பதில் குரைக்கிற நாய் வேட்டை பிடிக்குமா? சூழல் துக்கம் சக்கரம் சுக. சரியான பதில் சுகதுக்கம் சுழல் சக்கரம். படைக்கு அஞ்சான் உடையான் தம்பி.
சரியான பதில் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். இளமையில் வருத்தம், முதுமையில் சோம்பல். சரியான பதில் இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம். மதிகெட்ட மந்திரி ராசாவுக்கு புத்திகெட்ட. சரியான பதில் புத்தி கெட்ட ராசாவுக்கு மதிகெட்ட மந்திரி. இந்த நாமம் இருபத்தெட்டு கூமுக்க. சரியான பதில் இந்த கூமுக்க இருபத்தெட்டு நாமம். முத்து பிறக்கும் வயிற்றிலும் நத்தையின். சரியான பதில் நத்தையின் வயிற்றிலும் முத்து பிறக்கும். வாழ்ந்து தாழ்ந்து நின்றால் நிற்பாய். சரியான பதில் தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பாய். இசை பாட்டிற்கு இழுக்குடைய நன்று. சரியான பதில் இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று. இருக்க புறச்சுவர் உட்சுவர் பூசுதல். சரியான பதில் உட்சுவர் இருக்க புறச்சுவர் பூசுதல். இடத்தில் வேலை ஈக்கென்ன இரும்படிக்கும்.
சரியான பதில் இரும்படிக்கும் இடத்தில் ஈக்கென்ன வேலை? வழி மனம் உண்டு உண்டானால். சரியான பதில் மனம் உண்டானால் வழி உண்டு. எண்ணிக் கர்மமும் துணிக நுண்ணிய. சரியான பதில் நுண்ணிய கர்மமும் எண்ணித் துணிக. ஓட்டை ஒன்பது மாலுமி கப்பலுக்கு. சரியான பதில் ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. வாசனை தெரியுமா கற்பூர கழுதைக்கு? சரியான பதில் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. சாண் மூலம் சறுக்கிறது ஏற. சரியான பதில் சாண் ஏற மூலம் சறுக்கிறது. மண்டை சளி போகாது உள்ளவரை. சரியான பதில் மண்டை உள்ளவரை சளி போகாது. கற்றது கல்லாதது உலகளவு கைமண்ணளவு. சரியான பதில் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. கிள்ளிவிட்டு ஆட்டாதே பிள்ளையையும் தொட்டிலையும்.
சரியான பதில் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டாதே. எழும்புமா ஒரு கை ஓசை தட்டினால். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.